இது ஒரு மேஜிக் கேமரா. கேமரால போட்டோ எடுத்தா அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நடக்கிறதா காமிக்கும். இவர் ஒய்ஃபை போட்டோ எடுக்கிறாரு. பட் அவங்க ஒய்ஃப் வேற ஏதோ ட்ரெஸ் போட்டுருக்கிற மாதிரி அந்த போட்டோல வருது. கேமரால ஏதோ ப்ராப்ளம் நினைக்கிறாங்க. பட் அந்த லேடி ஒரு பெட்டில இருந்து அதே ட்ரெஸ் எடுத்து போட்டு அதே மாதிரி போஸ்ட் கொடுக்குறாங்க. அந்த போஸ்ட் அப்படியே அந்த போட்டோல இருக்கிற மாதிரி ஒரிஜினலா இருக்கு. இவர் பார்த்து ஷாக் ஆயிடுறாரு. இதை அகைன் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு டோரை வெறும்ல ஒரு போட்டோ எடுக்கிறாங்க. பட் போட்டோல ஒரு ஆள் இருக்கிற மாதிரி காமிக்குது. இவர் அந்த லேடியோட தம்பி. பட் இவன் இப்ப ஜெயில இருக்கான். இவன் ஏழு வருஷம் கழிச்சு தான் வெளியே வருவான். இவன் வரதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பட் கதவை திறக்கிற சவுண்ட் கேக்குது. பார்த்தா அந்த லேடியோட தம்பி ஜெயில இருந்து தப்பிச்சு வந்துடுறான். இவங்க ரெண்டு பேரும் ஷாக்காயிடுறாங்க. ஏன்னா அவன் அந்த போட்டோல இருக்கிற மாதிரி அப்படியே போஸ்ட் கொடுக்குறான். இந்த கேமரா உங்கள்ட்ட இருந்தா என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஃபன்னி கமெண்ட்டை பின் பண்றேன். சோ இந்த ஃபியூச்சர் காமிக்கிற கேமரா வச்சு எப்படியா சம்பாதிக்கணும் அப்படின்னு யோசிக்கும் போது தம்பி டிவி ஆன் பண்றான். அதுல குதிரை ரேஸ் ஓடிட்டு இருக்கு. உடனே இவனுக்கு ஐடியா வந்துருது. அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே ரிசல்ட் தெரிஞ்சு அந்த குதிரை மேல பெட் கட்டி காசு சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அவங்க கிட்ட இருக்கிற எல்லா காசையும் எடுத்துட்டு ரேஸுக்கு போறாங்க. ஸ்கோர் போர்டுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு போட்டோ எடுக்கிறாங்க. அதுல ரிசல்ட் வந்துருது. உடனே அந்த குதிரை மேல பெட் கட்டுறாங்க. அதே மாதிரி அந்த குதிரையும் ஃபர்ஸ்ட் வந்துருது, ஜெயிச்சிடுறாங்க. அகைன் அதே திரும்ப திரும்ப பண்ணி நிறைய காசு சம்பாதிக்கிறாங்க. அவங்க ரூமுக்கும் வந்துடுறாங்க. அவங்க உங்களுக்கு பிடிச்சது ஒண்ணு ஒண்ணு ஆர்டர் பண்றாங்க. ஸ்போர்ட்ஸ் கார் அது இதுன்ட்டு. அப்ப திடீர்னு வெயிட்டர் உள்ள வந்துடுறாரு. அவன் அந்த கேமராவை பாக்குறான். அந்த கேமராவை தொடாத அப்படின்னு சொல்றாரு. பட் இதுல பத்து போட்டோ தான் எடுக்க முடியும்னு போட்டிருக்கு அப்படின்னு அந்த வெயிட்டர் சொல்றான். இவங்க சாக்காயிடுறாங்க. அப்புறம் அந்த வெயிட்டர் அந்த இடத்த விட்டு அனுப்பிடுறாங்க. எத்தனை போட்டோ மொத்தம் எடுத்தோம் அப்படின்னு எண்ணி பாக்குறாங்க. ரெண்டு டெஸ்ட் போட்டோ, ஆறு குதிரை போட்டோ, இன்னும் ரெண்டு போட்டோ பெண்டிங் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் மூணு பேருக்கும் சண்டை வந்துருது. எனக்கு தான் அந்த போட்டோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த சண்டையில தெரியாம ஒரு போட்டோ எடுத்துடுறாங்க. இன்னொரு போட்டோ வேஸ்ட் ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டோவை பாக்குறாங்க. அந்த லேடி அலற மாதிரி ஒரு போஸ் இருக்குது. அப்ப இன்னும் அஞ்சு நிமிஷத்துல ஏதோ நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அந்த ஆள் கத்தியை தூக்கிட்டு மிரட்டுறாரு. இந்த ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துருது. ரெண்டு பேரும் சண்டையில ஜன்னல் வழியா வெளியே விழுந்து செத்து போயிடுறாங்க. அதை பார்த்து அந்த ஒய்ஃப் சாக்காயிடுறாங்க. இதை தான் அந்த போட்டோல விழுந்திருக்கு. பரவாயில்ல, இந்த காசை நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு கிளம்புறாங்க. கீழே விழுந்த ரெண்டு பேரையும் சிரிச்சுட்டே ஒரு போட்டோ எடுத்துட்டு கிளம்புறாங்க. அப்ப பார்த்து வெயிட்டர் உள்ள வந்துடுறான். நான் எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன், இந்த காசெல்லாம் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு அவள்கிட்ட இருந்து புடுங்கிடுறான். அப்ப அந்த போட்டோ வந்துருது. போட்டோவை பாக்குறான். கீழே ரெண்டுக்கும் மேல டெட் பாடி இருக்கு அப்படின்னு சொல்றான். பட் பட் ரெண்டு பேரும் தானே விழுந்தாங்கன்னு சொல்லி இவங்க செக் பண்ண போகும்போது வயர் தடுக்கி இவங்களும் விழுந்து இறந்து போயிடுறாங்க. அப்பாடா மூணு பேர் செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி அந்த வெயிட்டர் ஹாப்பி ஆகி அந்த போட்டோல இருக்கிற டெட் பாடிஸை எண்ணி பார்த்து சாக்காயிடுறான்.
One, two, three, four.